Hi friends, welcome to up and down Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா விடுகதை தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய விடுகதை 52வது விடுகதை. இந்த 52வது விடுகதைக்குரிய வினா, கோடையிலும் மழையிலும் மலரும் பூ அது என்ன? கோடையிலும் மழையிலும் மலரும் பூ அது என்ன? அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய 52வது விடுகதைக்குரிய வினா. நீங்கள் விடையை கண்டுபிடிச்சா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்களுக்கு விடையை சரிபார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதற்குரிய விடை இருக்குது, அங்கே போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், சரிபார்த்து கொள்ளலாம். 52வது விடுகதைக்குரிய வினா மீண்டும், கோடையிலும் மழையிலும் மலரும் பூ அது என்ன? ரொம்ப எளிமையானது தான் நண்பர்களே. எப்பவும் சொல்கிற மாதிரி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் மேலே இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக்கும் ஷேரும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். எந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.